Welcome Salem A.S.M.TEX bypass துணிக்கடை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா காக்கி யூனிஃபார்ம். அந்த கலெக்ஷன்ஸை பற்றி ஃபுல் விவரம் இந்த வீடியோவில் போடலாம் அப்படின்ட்டு தான் இப்போ இந்த வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். இது என்ன உங்களுக்கு நாங்கள் விவரம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, காக்கி யூனிஃபார்மில் ஏற்கனவே நிறையா வீடியோ நாங்கள் போட்டிருக்கோம். நீங்கள் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. அதில் வந்து சில கஸ்டமர் வந்து சந்தேகங்கள்லாம் நிறைய கேட்டிருக்காங்க. அதே போல் இப்போ வர ஆயுத பூஜை இப்போ இன்னும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு மாதம் தான் இருக்குது. இந்த ஆயுத பூஜைக்கு பார்த்திங்கன்னா இந்த கார்ப்பரேட் கம்பெனிங்க, அதே போல் காலேஜு, ஸ்கூல், பள்ளிக்கூடங்கள், அப்புறம் வந்து காரு ஒர்க் ஷாப்புங்க, அதே போல் நிறைய ட்ராவல் கம்பெனிங்களுக்கு வேலை செய்கிறவங்களுக்காக ஒரு 50 செட்டு, 100 செட்டு, 200 செட்டு இந்த மாதிரி தேவைப்படும் இல்லைங்களா? அதில் பற்றின வீடியோ தான் இப்போ இதை போடலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து தமிழ்நாடு பூராவுமே உங்களுக்கு ஒரு செட்டுலேருந்து 1000 செட்டு வேணாலும் நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஆனால் ஒரு 10 நாள் டைம் வேணும். அந்த 10 நாள் நீங்கள் டைம் கொடுத்தீங்க அப்படின்னா தாராளமாக வந்து நீங்கள் சொல்கிற என்னென்ன சைஸ் நீங்கள் எங்களுக்கு அளவு எடுத்து அனுப்புகிறீங்களோ அந்தந்த சைஸில் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இப்போ ஒரு சில கம்பெனியில் 2 பேர் 3 பேர் வேலை செய்வாங்க, அவங்களுக்கும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். அதே போல் 10 பேர், 20 பேர், 50 பேர், 300, 200, 500 இந்த மாதிரி எவ்வளோ பேர்த்துக்கு வேணாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோங்க. நம்ம ஆர்டர் பேஸில் பண்ணுறோம். முன்னாடியே நீங்கள் வந்து அட்வான்ஸ் பே பண்ணி ஆர்டர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நாங்கள் ஒரு வாரம் அல்லது 7லேருந்து 10 நாளுக்குள்ளே உங்களுக்கு நான் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். நான் சொல்கிறது வந்து 10 செட்டுக்கு மேலே இருக்கிறவங்களுக்காக இது சொல்கிறேன் நான். 10 செட்டுக்கு உள்ளே அப்படின்னா நாங்கள் ஒரு நாள் 2 நாள், அதிகபட்சம் 3 நாள் உங்களுக்கு நாங்கள் டெலிவரி கொடுத்துருவோம். நம்ம கடையில் ஸ்டாக் இருக்கும், அதை நாங்கள் ரெகுலராக அனுப்பிச்சிட்ருக்கோம். அதிகமாக வேணுங்கிறவங்களுக்காக தான் இப்போ இந்த வீடியோ நாங்கள் போட்டிருக்கிறது. இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் காலேஜு, ஸ்கூலு அல்லது வந்து கார் கம்பெனி, ஒர்க் ஷாப்புங்க, அப்புறம் வந்து டெம்போ ட்ராவலர் வச்சுருக்கிற ஏஜென்சி, லாரி ஆஃபீஸில் இருக்கவங்க, பார்சல் சர்வீஸ் நடத்துகிறவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய எத்தனை பேராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு என்னென்ன அளவு, சட்டை என்னென்ன அளவு, பேண்ட்டு என்னென்ன அளவுன்னு சொல்லி நீங்கள் கரெக்டான சைஸில் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா அவங்களோட பேர் போட்டு தனித்தனியாக பேக் பண்ணி நாங்கள் அவங்களுக்கு கொடுத்துருவோம். ஒரு தனித்தனியாக பாருங்கள், இந்த மாதிரி பாருங்கள், அவங்கவுங்க பேர் போட்டு தனித்தனியாக நாங்கள் வந்து அவங்க சட்டை அளவு, பேண்ட் அளவை போட்டு அவங்க பேர் போட்டு தனித்தனியாக கவர் பண்ணி அப்புறம் பண்டல் ஃபுல் பண்டலாக போட்டு உங்களுக்கு அனுப்பிச்சிடுவோம். நீங்கள் வந்து பண்டலை பிரித்து அவங்கவுங்க பேரை பார்த்து நீங்கள் அப்படியே எடுத்து கொடுத்துடலாம் ஈஸியாக. சில இடத்துங்கள என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே ஒட்டு மொத்தமாக இப்போ 100 பேண்ட்டு சட்டை அப்படின்னா ஒட்டு மொத்தமாக போட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்க. நீங்கள் ஒவ்வொன்றா பிரித்து பிரித்து கொடுத்துட்ருக்க மாதிரி இருக்கும். இப்போ நம்மளது வந்து அப்படி கிடையாதுங்க. நம்மளது வந்து உங்களுக்கு பக்காவாக ரெடி பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் வந்ததுமே பார்சலை பிரித்து அழகாக அவங்கவுங்க பேரை படித்து கொடுக்குற மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி வேணுன்றவங்க எங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8973284786 WhatsApp number கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன். அதே போல் உங்களுக்கு வந்து டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா வீடியோவில் மேலே டிஸ்பிளேல இருக்கும். வேணுன்றவங்க கண்டிப்பாக கூப்பிடுங்க. உங்களுக்கு ஆயுத பூஜைக்கு உங்களோட வேலை செய்கிற அவங்க கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கு எவ்வளோ பீஸ் வேணாலும் நம்ம நல்லா தரமாக நல்ல குவாலிட்டியில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா லைட் கலரு டார்க் கலரு ரெண்டு பண்ணுறோம் நம்ம அதிகமாக. அதனால் உங்களுக்கு என்ன வேணுமோ சொன்னீங்கன்னா நாங்கள் ஃபோட்டோ அனுப்புவோம், சாம்பிள் பீஸ் அனுப்புவோம். நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக எங்கள்கிட்ட ஆர்டர் கொடுக்கலாம். நம்ம இது வந்து கேஷ் ஆன் டெலிவரி பண்ணுறது கிடையாதுங்க. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். நீங்கள் வந்து தாராளமாக நம்பி நம்பி செய்யலாம். நாங்கள் உங்களுக்கு பாருங்கள், இது ஒரு கஸ்டமருக்கு அனுப்பிச்சது. அந்த வீடியோ பாருங்கள், மேலே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு கஸ்டமர் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. 56 பீஸ் ஆர்டர், 56 செட்டு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்காக தான் இது, சரிங்களா? எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் வேணும்னா நாங்கள் உங்களுக்கு எந்த தகவல் வேணும்னா நாங்கள் கொடுக்குறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை வந்து அதிகமாக உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி.